அத்தியாயம் இருநூற்று பதினாறு யூஏ ஒன்று வணிகக் குழு பாகம் ஒன்று. நாங்கள் கொந்தளிக்கும் பாழடைந்த குகையை ஆராய்தல் என்ற பயணப் பணியை ஏற்க முடிவு செய்தோம் என்று லாங்ஹாப்சன் கவுண்டருக்கு பின்னால் அமர்ந்திருந்தவரிடம் கூறினான். அந்த பேய் வேட்டைப்படை ஊழியர் லாங் ஹாப்சனை சந்தேகத்துடன் பார்த்தார். அதே நேரத்தில் தனது ஆச்சரியத்தை மறைக்க முயன்றார். இந்த மாடியில் வருவதற்கு அவர்கள் பொதுத்தர பேய் வேட்டைப்படையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த இளைஞர்கள் மிகவும் இளமையாக இருந்தனர். அவர்களுக்கு இருபது வயதுக்கும் குறைவாகவே இருக்கும். இருபது வயதுக்கும் குறைவானவர்கள் பேய் வேட்டைப்படையில் மிகவும் அரிது. மேலும் தலைவனாகத் தோன்றியவன் மற்றவர்களை விட இன்னும் இளையவனாக இருந்தான். எனினும் அவர்கள் இங்கு வந்திருப்பதால் அவர்களின் தகுதியை கேள்வி கேட்க வேண்டிய அவசியமில்லை. சரி, உங்கள் அதிகாரப்பூர்வ தலைவர் பட்டயத்தை காட்டுங்கள். லாங்ஹாப்சன் தனது பட்டயத்தை எடுத்து பதிவு செய்ய கொடுத்தான். பதிவு செய்யும் போது இந்த தகவல் தோன்றியது. இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டைப்படை கொந்தளிக்கும் பாழடைந்த குகையை ஆராய்தல் பணியை ஏற்கிறது. பணி வெகுமதி இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள். பணி தோல்வியடைந்தால் தண்டனை இல்லை. இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டைப்படை முடிக்கப்பட்ட பணிகளின் எண்ணிக்கை. இந்த எண்ணிக்கையை பார்த்ததும் ஊழியரின் குரல் தடுமாறியது. தலையை உயர்த்தி அதிர்ச்சியுடன் லாங் ஹாப்சனை பார்த்தார். முடிக்கப்பட்ட பணிகளின் எண்ணிக்கை பூஜ்ஜியம். இது இது எப்படி சாத்தியம்? லாங் ஹாப்சன் மரியாதையுடன் பதிலளித்தான். நாங்கள் இந்த ஆண்டு பேய் வேட்டைப்படை போட்டியில் புதிதாக உருவாக்கப்பட்ட குழு. எங்கள் குழுவில் உள்ள அனைவரும் ஏற்கனவே ஐந்தாவது படியை எட்டியுள்ளோம். மேலும் குழு போட்டியில் போதுமான பங்களிப்பு புள்ளிகளை பெற்றதால் நேற்று எங்கள் தரத்தை உயர்த்தினோம். அதனால்தான் இதுவரை எந்த பணியையும் நாங்கள் தனியாக முடிக்கவில்லை. புதிதாக உருவாக்கப்பட்ட பேய் வேட்டைப்படையா? ஊழியர் நல்லெண்ணத்துடன் எச்சரித்தார். இந்த பணி மிகவும் சவாலானது. பேய்களின் பகுதிக்குள் ஆயிரம் கிலோமீட்டர் ஆழம் செல்ல வேண்டும். வழியில் நான்கு பேய் மாகாணங்களை கடக்க வேண்டும். வரைபடத்தில் சிறந்த பயண பாதை குறிக்கப்பட்டிருந்தாலும் பேய் படைகளை எதிர்கொள்ள வாய்ப்பு அதிகம். ஆபத்து மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கொந்தளிக்கும் பாழடைந்த குகை ஆபத்து நிறைந்த இடம். வெகுமதி கவர்ச்சிகரமாக இருந்தாலும் இந்த பணியை முடிப்பது எளிதல்ல. இந்த பணியை உறுதியாக ஏற்க விரும்புகிறீர்களா? லாங் ஹாப்சன் புன்னகையுடன் பதிலளித்தான். ஆமாம், நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எச்சரிக்கைக்கு நன்றி, நாங்கள் கவனமாக இருப்போம். இந்த பணியை முடிக்கும் வரை மற்றொரு பேய் வேட்டைப்படையுடன் இணைந்து செயல்படுவோம். இரு குழுக்கள் ஒன்றாகச் செயல்படுவதால் ஆபத்து இருந்தாலும் வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. ஊழியர் ஆச்சரியத்தில் கண்களை விரித்தார். அப்படியானால் பரவாயில்லை. ஆனால் ஒரு பேய் வேட்டைப்படைக்கு மிக முக்கியமானது தன்னை பாதுகாத்துக் கொள்வது. பங்களிப்பு புள்ளிகளுக்காக அதிக ஆபத்தை எதிர்கொள்ளாதீர்கள். உங்களுக்காக நான் சம்பிரதாயங்களை முடித்து வைக்கிறேன். லாங் ஹாப்சனின் குழு மற்றொரு பொது தர பேய் வேட்டைப்படையுடன் இணைந்து இந்த பணியை செய்யப் போகிறது என்று நினைத்து அவர் மேற்கொண்டு கேள்வி கேட்கவில்லை.
பணி கோபுரத்தில் பணிபுரியும் தகுதியுள்ள ஊழியர்கள் மிகவும் கவனமாக இருப்பவர்கள். ஒரு குழு ஒரு பணியை வெற்றிகரமாக முடிக்க முடியாது என்று அவர்கள் நம்பினால், அந்த பணியை ஏற்க அனுமதிக்க மறுக்கலாம். இது பேய் வேட்டைப்படைகளின் பாதுகாப்புடன் தொடர்புடையது. ஆராய்ச்சி பணியை ஏற்ற பிறகு, அவர்கள் பணி தொடர்பான பொருட்களையும் பெற்றனர், ஒரு பதிவு ரத்தினத்தை. இது ஒரு சிறிய ரத்தினம், பதிவு செய்யும் திறன் கொண்டது. ஆன்மீக ஆற்றலால் தூண்டப்பட்ட பிறகு, அது சுற்றியுள்ள காட்சிகளை நினைவில் பதிவு செய்யும். இந்த பதிவு ரத்தினம் மிகவும் மதிப்புமிக்கது. ஒரு ரத்தினத்தின் மதிப்பு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள். இந்த ஆராய்ச்சி பணிக்காக இது இலவசமாக வழங்கப்பட்டது, ஆனால் இழந்தால் அதற்கு இழப்பீடு செய்ய வேண்டும். நடைமுறைகள் முடிந்ததும் லாங் ஹாப்செனின் குழு உற்சாகத்துடன் பேய் வேட்டைப்படை பணி கோபுரத்தை விட்டு வெளியேறியது. இது அவர்களின் முதல் பணி. பயணத்திற்கு முன் தயாரிப்புகளை அவர்கள் முடிந்தவரை விரைவாகச் செய்தனர். எப்படியும் அவர்களின் வெகுமதி இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள். ஐந்து நாட்களுக்கு பிறகு பேய் வேட்டைப்படை பணி கோபுரத்தின் இரண்டாவது மாடி. நரைத்த முடியுடைய ஒரு முதியவர் ஆராய்ச்சி பணி கவுண்டருக்கு அவசரமாக வந்தார். அங்கு லாங் ஹாப்சனுடன் பேசிய அதே ஊழியர் இருந்தார். ஊழியர் லீ ஜிங், மற்றொரு புதிய பணிகளுக்காக வந்தீர்களா என்று கவுண்டருக்கு பின்னால் நின்ற நடுத்தர வயது மனிதர் கேட்டார். அவருக்கு லீ ஜிங் நன்கு பரிச்சயமானவர். அவர் பேய் வேட்டைப்படை பணி கோபுரத்தில் பணிபுரியும் ஊழியர்களில் ஒருவர், பணிகளை வெளியிடுவதற்கு பொறுப்பானவர். இந்த முறை லீ ஜிங் மிகவும் பதட்டமாக தோன்றினார். இல்லை, ஒரு பணியை ரத்து செய்ய வந்தேன். ஒரு வாரத்திற்கு முன் வெளியிடப்பட்ட கொந்தளிக்கும் பாழடைந்த குகையை ஆராய்தல் பணியை ரத்து செய்யுங்கள். புதிய தகவல்களின்படி கொந்தளிக்கும் பாழடைந்த குகையில் எட்டாவது அல்லது ஒன்பதாவது படியில் உள்ள மந்திர மிருகங்கள் இருக்கலாம். பண்டைய காலத்து வரலாற்று எச்சங்களும் இருக்கலாம். இது பணியின் சிரமத்தை பெரிதும் அதிகரிக்கிறது. இந்த ஆராய்ச்சி பணிக்கான வெகுமதி இரண்டு லட்சம் பங்களிப்பு புள்ளிகளாக உயர்த்தப்பட்டு, இது மன்னர் தர பணியாக வகைப்படுத்தப்படும். என்ன? நடுத்தர வயது மனிதர் அதிர்ச்சியடைந்தார். மன்னர் தர பணியா? பேய் வேட்டைப்படைகளின் தரவரிசையின்படி வீரர் தரத்திற்கு பிறகு பொது தரம், பின்னர் தளபதி தரம், பின்னர் மன்னர் தரம். உண்மையில் மன்னர் தர பணி ஏற்கனவே உயர்நிலை பணியாக கருதப்படும். இரண்டு தரங்கள் உயர்ந்து வெகுமதி பத்து மடங்கு அதிகரிக்கப்பட்ட ஒரு பணியின் மாற்றம் மிகவும் அரிது. லீ ஜிங் கசப்புடன் புன்னகைத்தார். கொந்தளிக்கும் பாழடைந்த குகை முதலில் ஒரு தளபதி தர பேய் வேட்டைப்படையால் கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் அப்போது வேறு ஒரு பணியை முடித்திருந்ததால் இரண்டு உறுப்பினர்கள் பலத்த காயமடைந்திருந்தனர். எனவே அவர்களால் ஆராய முடியவில்லை. அவர்கள் குகையின் நிலைமையை எளிமையாக ஆராய்ந்தனர். ஆனால் சமீபத்தில் மற்றொரு பொது தர பேய் வேட்டைப்படை மிகவும் துல்லியமான தகவல்களை கொண்டு வந்தது.
குகையில் வலிமையான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் கண்டறியப்பட்டன. இது ஒரு வலிமையான மந்திர மிருகத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம். மேலும் பேய் இனமும் இதை ஆராயத் தொடங்கியுள்ளது. இதனால் பணியின் சிரமம் திடீரென மன்னர் தரமாக உயர்ந்தது. ஒரு மன்னர் தர பேய் வேட்டைப்படை இதை கையாண்டால் இந்த ஆராய்ச்சி பெரிய பிரச்சனையின்றி மேற்கொள்ளப்படலாம். பணி கவுண்டரில் அமர்ந்திருந்த நடுத்தர வயது மனிதரும் கசப்புடன் புன்னகைத்தார். ஆனால் இந்த பணி ஏற்கனவே ஏற்கப்பட்டுவிட்டது. என்ன? ஏற்கப்பட்டுவிட்டதா? லீ சிங் அதிர்ச்சியடைந்தார். ஒரு பொதுத்தர பேய் வேட்டைப்படை இதை ஏற்றதா? ஆனால் இது பேய் பகுதிக்குள் ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல் ஆழமாக செல்ல வேண்டிய பணி. இது வெளியிடப்பட்ட சில நாட்களிலேயே ஏற்கப்பட்டுவிட்டதாக சொல்கிறீர்களா? நினைவிருக்கிறது. அப்போது அவர்கள் மற்றொரு பேய் வேட்டைப்படையுடன் இணைந்து இந்த பணியைச் செய்வோம் என்று சொன்னார்கள். அதனால்தான் நான் அவர்களை ஏற்க அனுமதித்தேன். இப்போது என்ன செய்வது? அவர்கள் ஏற்கனவே புறப்பட்டிருக்கலாம். லீ சிங்கின் முகம் உடனடியாக மோசமாகியது. கூட்டமைப்புக்கு எந்த பேய் வேட்டைப்படையும் மிக முக்கியமான வளங்கள். இப்போது அவர்களை துரத்தினாலும் நாம் பிடிக்க முடியாது. ஒரு பொதுத்தர பேய் வேட்டைப்படையாக அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளத் தெரிந்திருக்க வேண்டும். ஏதோ தவறு உணர்ந்தால் அவர்கள் திரும்பி வர வேண்டும். மேலும் இது இரு குழுக்களின் ஒத்துழைப்பு. அவர்கள் ஆபத்தை உணர்ந்து வாலை சுருட்டிக்கொண்டு தப்பித்து வருவார்கள் என்று நம்புவோம். இது எங்கள் தவறு என்பதால் அவர்கள் திரும்பி வரும்போது பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை வெகுமதியாக வழங்குவோம். கவுண்டரில் அமர்ந்திருந்த நடுத்தர வயது மனிதர் இன்னும் தயங்கினார். லாங் ஹாப்சனின் குழு ஒரு புதிய பேய் வேட்டைப்படை என்று அவருக்கு தெரியாது. ஆனால் மற்றொரு பொது தர பேய் வேட்டைப்படையுடன் இணைந்திருப்பதால் கொந்தளிக்கும் பாழடைந்த குகையில் உள்ள ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை உணர்ந்து ஆபத்தை உணர்ந்து பின்வாங்குவார்கள் என்று அவர் நினைத்தார். லாங் ஹாப்சனின் குழு உண்மையிலேயே ஏற்கனவே புறப்பட்டுவிட்டது. இந்த பணியை ஏற்ற பிறகு அவன் உடனடியாக அதன் விவரங்களை நான்காவது வீரர் தர பேய் வேட்டைப்படையுடன் பகிர்ந்து கொண்டான். இரண்டு நாட்கள் தயாரிப்புக்குப் பிறகு அவர்கள் விரைவாக புனித நகரத்தை விட்டு வெளியேறினர். அவர்களுக்கு வழங்கப்பட்ட வரைபடத்தை பின்பற்றி. லாங் ஹாப்சனுக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அவரது ஆசிரியர் ஏ ஹுவா தற்போது மூடிய கதவு பயிற்சியில் இருந்தார். இதனால் அவர்களை பார்க்க முடியவில்லை. ஹான் கியானின் கூற்றுப்படி ஏ ஹுவாவின் பயிற்சி வேகம் மிகவும் வேகமாகவும் வன்முறையாகவும் இருந்தது. ஒரு எரிமலை திடீரென வெடித்து எழுந்தது போல நீண்ட நேரம் அடக்கப்பட்டிருந்த பிறகு. ஷெங்மோ டாலு ஒரு சதுர வடிவமாக இருக்கலாம் என்று சொன்னால், கூட்டமைப்பு கோவில் வடமேற்கு மூலையில் உள்ள சதுரத்தை கட்டுப்படுத்தும் மற்ற முக்கால் பேய் இனத்தால் கட்டுப்படுத்தப்படுகிறது என்று சொல்லலாம். இருண்ட யுகத்தில் நுழைந்த பிறகு பேய் பகுதி இருபத்து நான்கு மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மாகாணத்தையும் ஒரு பேய் கடவுள் மேற்பார்வையிடுகிறார். பேய் பகுதியின் மைய பகுதி மைய மாகாணம் என்று அழைக்கப்படுகிறது. இது இருபத்து நான்கு மாகாணங்களில் மிக பெரியது. அங்கு பேய் கடவுள் மன்னரின் அரண்மனை அமைந்துள்ளது.
இருபத்தொன்றாவது பொதுத் தர பேய் வேட்டைப்படை நான்காவது வீரர் தர பேய் வேட்டைப்படையுடன் இணைந்து இரவு பகலாக பயணித்து எட்டு நாட்களில் கூட்டமைப்பு கோவிலின் தென்மேற்கு எல்லையை அடைந்தது. லாங் ஹாப்சனும் கையேறும் ஹாவ்யூவின் முதுகில் அமர்ந்திருந்தனர். லீ ஷின் தனது ரோஸ் யூனிகார்னால் தூக்கப்பட்டிருந்தாள். மற்றவர்கள் நல்ல குதிரைகளில் பயணித்தனர். எட்டு நாட்கள் தொடர்ச்சியான பயணத்தால் அவர்கள் ஏற்கனவே சற்று சோர்ந்திருந்தனர். வல்லமைமிக்க வீரர் சென் ஜிடியன் புறப்பட்ட நாளில் ஹாவ்யூ எழுந்தது இப்போது இன்னும் உறுதியாக தோன்றியது. அதன் உயரம் ஏற்கனவே ஐந்து மீட்டரை தாண்டியிருந்தது, அகலம் இரண்டு மீட்டருக்கு அருகில் இருந்தது. அதன் கூர்மையான பார்வை மிகவும் வலிமையான மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் தோற்றத்தை அளித்தது. மூன்று மாதங்களுக்குப் பிறகு அது மற்றொரு பரிணாமத்தை முடித்துவிட்டது போல் தோன்றியது. ஆறாவது படியின் நடுத்தர தரத்திலிருந்து உயர் தரத்திற்கு உயர்ந்தது. இந்த முன்னேற்ற வேகம் எந்த மந்திர மிருகத்திற்கும் முன்னோடியாக இருந்தது. லாங் ஹாப்சன் ஹாவ்யூவை நிறுத்தச் செய்தான். முக்கியமானதாக தோன்றிய ஒரு நகரத்தை பார்த்து தனது மறந்துவிடாத மோதிரத்திலிருந்து வரைபடத்தை எடுத்தான். முன்னால் ஸ்டார்சீக்கர் நகரம் இருக்க வேண்டும். நூற்று ஐம்பது கிலோமீட்டர் கடந்த பிறகு தென்கிழக்கில் உள்ள வாரியர் கோவிலின் தலைமையகமாக உள்ள கோட்டையை அடைய வேண்டும். இப்போது ஸ்டார்சீக்கர் நகரத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுத்து பின்னர் கோட்டைக்கு செல்லலாமா? இந்த இடம் ஏற்கனவே வாரியர் கோவிலின் செல்வாக்கின் கீழ் இருந்தது. எனவே அவன் இந்த கேள்வியை வாங் யுவான்யுவானை பார்த்து கேட்டான். வாங் யுவான்யுவான் தலையை ஆட்டினாள், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. பிறகு ஸ்டார்சீக்கர் நகரத்திற்கு சென்று ஓய்வெடுப்போம். இந்த நேரத்தில் நான்காவது வீரர் தர பேய் வேட்டைப்படையின் பக்கத்திலிருந்து ஒரு குரல் வெடித்தது. லாங் ஹாப்சன் பக்கவாட்டில் திரும்பியபோது பேசியவர் நான்காவது வீரர் தர பேய் வேட்டைப்படையின் ஐந்தாவது படி வீரரான டியான் யான் என்பவர், முதல் நான்கு இடங்களை அடைய முடியாதவர் என்று கவனித்தான். லீ ஷின் புருவங்களை சுருக்கி டியான் யானை பார்த்து, ஏதாவது ஆலோசனை உள்ளதா யான்? என்று அவனை நேரடியாக பெயர் சொல்லி கேட்டாள். தெளிவாக சற்று அதிருப்தியை உணர்ந்தாள். இந்த நேரத்தில் அவர்களின் வீரர் தர பேய் வேட்டைப்படை தற்காலிகமாக லாங் ஹாப்சனால் வழிநடத்தப்பட்டது. லீ ஷின் அவர்களின் நான்காவது வீரர் தர பேய் வேட்டைப்படையின் தற்காலிக தலைவராக இருந்தாலும் தனது தோழர்களை லாங் ஹாப்சனின் உத்தரவுகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டாள். ஒரு குழுவுக்கு ஒரே ஒரு தலைவர் மட்டுமே இருக்க முடியும், இல்லையெனில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. டியான் யான் பதிலளித்தான், நாம் ஸ்டார்சீக்கர் நகரத்தில் நிறுத்தினால் ஒருவேளை பேய் பகுதிக்குள் ரகசியமாக நுழைய முடியும். என்ன டியான், மேலும் விளக்கமாகச் சொல் என்று லாங் ஹாப்சன் ஆர்வத்துடன் கேட்டான். டியான் யான் கூறினான், நமது கூட்டமைப்பின் எல்லைகளில் உள்ள நகரங்களில் சுதந்திர வணிகர்கள் என்று அழைக்கப்படும் சில வணிகக் குழுக்கள் உள்ளன. இந்த வணிகர்கள் மனிதர்கள் மற்றும் பேய்கள் பகுதிகளுக்கு இடையே மறைமுகமான வணிகம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனிதர்களுக்கும் பேய்களுக்கும் பல வளங்களின் மூலமாக இருக்கிறார்கள் என்று மட்டுமே சொல்ல முடியும்.